பகவத் கீதை ஒன்பதாம் அத்தியாயம். ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். கண்ணதாசன் கவிதை. நான் என்று கூறி மண்ணில் நடத்திடும் லீலை கூறி தான் கொண்ட பிறப்பிலுள்ள தனித்தன்மை எடுத்துச் சொல்லி ஊன் கொண்ட மனிதர்க்கெல்லாம் உள்ளமே நான்தான் என்று வான்நிறக் கண்ணன் சொன்னான். வலிய தோள் விஜயன் கேட்டான். ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். கண்ணதாசன் உரை. ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, நீ பொறாமை இல்லாதவன். உனக்கு அறிவை பற்றிய ரகசியத்தையும் அனுபவ உணர்வை பற்றிய ரகசியத்தையும் இப்போது கூறுகிறேன். இதை அறிந்து கொண்டு நடைமுறையில் பின்பற்றினால் மங்களமில்லாத வாழ்க்கை கடலில் இருந்து விடுபடுவாய். இப்போது நான் சொல்வதுதான் கல்விக்கே ராஜா. ரகசியங்களிலெல்லாம் பரம ரகசியம். எது எது சுத்தமானதோ அதிலெல்லாம் இதுதான் உயர்ந்தது. நேருக்கு நேர் காணக்கூடியது. அறமே தலையாயக் கொண்டது. கடைபிடிப்பதற்கு மிகவும் எளிமையானது. காலகாலங்களுக்கும் அழிவில்லாதது. இந்த விஷயத்தில் அக்கறை காட்டாதவர்கள் நிரந்தரமாக என்னை அடைய முடியாமல் மீண்டும் மீண்டும் பிறக்கும் வாழ்க்கை கடலில் விழுந்து விடுவார்கள். என் உருவம் மாயமானது. அந்த மாய உருவத்திலேயே உலகமெங்கும் நான் பரவி இருக்கிறேன். எங்கும் பரவி நிற்கும் எனக்குள் எல்லா உயிர்களும் அடங்கி இருக்கின்றன. ஆனால் நான் அவற்றுக்குள் அடங்கி இருக்கவில்லை. அதாவது மரத்திலே மலர்கள் இருக்கின்றனவே தவிர மலர்களிலே மரம் இல்லை. எல்லா உயிர்களும் என்னுள் அடக்கம் என்றேனே, உண்மையில் அவை உயிரினங்களாக என்னுள் இல்லை. அதுதான் என்னுடைய தெய்வீக யோகம். என்னுடைய ஆன்மா பொருள்களை உண்டாக்குகிறது, உண்டாக்கிய பொருள்களை தாங்குகிறது. ஆனால் அந்த பொருள்களில் உட்காருவதில்லை. அதாவது அலைகள் நுரைகளை உண்டாக்குகின்றன, ஆனால் தான் உண்டாக்கிய நுரையில் தண்ணீர் உட்காருவதில்லை. காற்று எப்படி ஆகாயத்தில் இருக்கிறதோ அப்படியே எல்லா பொருள்களும் இருக்கின்றன. அதாவது என்னுடைய பரந்து விரிந்த தோற்றத்துள் அவை சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. குந்தியின் மகனே, ஊழிக்காலத்தில் காடுகள், மலைகள், உயிரினங்கள் அனைத்தும் அழிந்து என்னோடு கலந்து விடுகின்றன. நான் மறுபடியும் படைப்புத் தொழிலை துவங்கும் போது மீண்டும் அவற்றை உற்பத்தி செய்கிறேன். என் இயற்கையோடு கலந்து விட்டதால் இந்த பொருள்கள் எல்லாம் எனக்குள்ளேதான் அடங்கி கிடக்கின்றன. என்னுடைய ஆக்கும் சக்தியை வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் அவற்றை நான் உற்பத்தி செய்கிறேன். அர்ஜுனா, மேலோட்டமாக பார்த்தால் இந்த காரியங்களில் சம்பந்தமில்லாதவன் போல் நான் ஒதுங்கி நிற்கிறேன். உண்மை அதுவன்று. இயக்குவது நான் தான். ஆனால் ஒன்று, அந்த காரியங்கள் என்னை கட்டுப்படுத்துவதில்லை.
வில்விஜயா, என்னையே சாட்சியாக வைத்துக்கொண்டு எனது இயற்கை இயக்கமே உலகத்தை உண்டாக்குகிறது. என்னை மையமாகக் கொண்டே உலகம் இயங்கி வருகின்றது. நான் மனித வடிவில் காட்சி தருவதால் மூடர்கள் என்னை மனிதன் என்று அவமதிக்கிறார்கள். மூலத்துக்கும் மூலமான ஆதி மூலமே நான் தான் என்னும் என்னுடைய மேன்மையை அந்த மூடர்கள் அறிவதில்லை. அவர்கள் அர்த்தமற்ற கோரிக்கைகளை வைக்கிறார்கள், அர்த்தமற்ற காரியங்களை செய்கிறார்கள். அவர்கள் அறிவு எதற்கும் பயன்படாது. விவேகமற்ற அவர்கள் வெறும் மயக்கத்தில் இருக்கிறார்கள். இறைவனையே இல்லை என்று காட்டிவிட்டவர் போல் மயங்கி கிடக்கிறார்கள். அர்ஜுனா, ஆத்மாக்களிலே சிறந்த மகாத்மாக்கள் தங்கள் ஞானக்கண்களால் இவனே ஆதிமூலம், அழிவில்லாதவன் என்று என்னை புரிந்து கொண்டு எதிலும் மனதை செலுத்தாமல் என்னையே வழிபடுகிறார்கள். அவர்கள் என்னை பற்றி பாடுகிறார்கள், என்னையே வணங்குகிறார்கள், என்னையே நேசிக்கிறார்கள், என்னை அடைய விரதம் இருக்கிறார்கள். கண்ணனை நினைக்காத நாளில்லையே என்று உருகுகிறார்கள். அதையே ஒரு யோகமாக கொண்டு வாழ்கிறார்கள். என்னையே அறிவால் சிலர் காண்கிறார்கள். அன்பு முற்றி வேறு வடிவமில்லாத ஒரே வடிவமாக என்னை காண்கிறார்கள். மற்றும் சிலர் பல்வேறு வடிவங்களில் என்னை வணங்குகிறார்கள். திருமாலாக, ஸ்ரீ ரங்கநாதராக, இப்படி பல வடிவங்களாக. அர்ஜுனா, நானே ஹோமம், நானே யாகம், மூதாதையர்களுக்கு அளிக்கப்படும் படையலும் நானே, நானே மூலிகை, நானே தாவரம், நானே மந்திரம், நானே நெய், நெருப்பு, ஆவி எல்லாம் நானே. அதாவது எத்தனையோ வகை பலகாரங்கள் செய்தாலும் அரிசி ஒன்றுதானே. அன்னை நான், தந்தை நான், அன்பு செய்யும் பாட்டன் நான், ஆதார சுதியும் நானே, அகமெல்லாம் பரிசுத்தம் ஆக்கிடும் காவல் நான், அறிவதற்கொருவன் நானே. மண்ணுமோர் ரிக் யஜூர் சாமமாம் வேதம் நான், வளரும் ஓங்காரம் நானே. பின்வரும் கதியும் நான், பிறப்பிடம் சேரிடம் பிற்கால இடமும் நானே. தந்துணை சாட்சி நான், தரணியின் ஆட்சி நான், தஞ்சமும் நண்பன் நானே. சொன்னதும் கண்ணனே, சொல்வதும் கண்ணனே, தோன்றுவது என்ன விஜயா. மழையும் நானே, வெயிலும் நானே, வானம் பொழிவதும் மறப்பதும் நானே, இரவாமை எனும் இன்பமும் நானே, இறந்து போகும் இயற்கையும் நானே, இருப்பும் நானே, இழப்பும் நானே, எங்கும் என்றும் இருப்பவன் நானே. அர்ஜுனா, யார் மூன்று வேதங்களையும் படித்து கிடைப்பதற்கு அரிதானதும் ஒரு கொடியிலிருந்து கிடைப்பதுமான சோமபானத்தை அருந்தி தங்கள் பாவங்களுக்கு விடை கொடுத்து அடிக்கடி வேள்விகளால் என்னை பூஜித்து சொர்க்கத்தை அடைய விரும்புகிறார்களோ அவர்கள் தேவருலகத்தின் திகட்டாத சுகம் முழுவதையும் அல்லும் பகலும் அனுபவித்து வாழ்கிறார்கள்.
அப்படி அனுபவிக்கிறவர்கள் தங்கள் செய்த புண்ணியம் எவ்வளவோ அந்த அளவுக்கு அனுபவிக்கிறார்கள். செய்த புண்ணியத்தின் கணக்கு முடிந்ததும் மனித உலகத்திற்கே திரும்பி வருகிறார்கள். ஆகவே வெறும் வைதீக தர்மங்களை வரட்டுத்தனமாக கடைபிடித்து அடிக்கடி கோரிக்கைகளை யார் முன்வைக்கிறார்களோ அவர்கள் பிறந்து பிறந்து இறக்கிறார்கள், இறந்து இறந்து பிறக்கிறார்கள். இவன் வேறு நான் வேறு அல்ல என்று நினைத்து பாலில் கலந்த நீர் போல் என்னோடு கலந்து அல்லும் பகலும் அனவரதமும் யார் என்னை வேண்டுகிறார்களோ அவர்களுடைய நன்மை தீமைகளை நேரடியாக நானே நிர்ணயிப்பேன். அர்ஜுனா, சிலர் வேறு வேறு தேவதைகளிடம் பக்தி கொண்டு அக்கறையோடு தான் பூஜை செய்கிறார்கள். அவர்களும் என்னைத்தான் பூஜை செய்கிறார்கள். ஆனால் தத்துவம் அறியாமல் தவறாக செய்கிறார்கள். என்ன பூஜை செய்தாலும் வேள்வி செய்தாலும் அதை பெற்றுக்கொள்பவனும் பரிபாலிப்பவனும் நானே. ஆனால் வேறு தேவதைகளை வணங்குவோர் என்னை உள்ளபடி தெரிந்து கொள்வதில்லை. அதனால் பூஜையின் பலனை இழந்து விடுகிறார்கள். அர்ஜுனா, அழகான பொருளை பார்க்கும் பெண் அழகான குழந்தைகளை பெறுவது போல் தேவர்களுக்காக விரதம் இருப்பவர்கள் தேவர்களை அடைகிறார்கள். மூதாதையர்களை வழிபடுவோர் மூதாதையர்களை அடைகிறார்கள். பேய் பூதங்களை தொழுகின்றவர்கள் அவற்றையே அடைகிறார்கள். என்னை வணங்குகிறவர்கள் என்னையே அடைகிறார்கள். நீ எனக்கு ஒரு இலையை கொடு, அல்லது பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை கொஞ்சம் தண்ணீர் கொடு. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுகிறேன். குந்தியின் மகனே, நீ செய்வதை, சாப்பிடுவதை, படைப்பதை, தானம் செய்வதை, தவம் செய்வதை, எதை செய்தாலும் சரி, அதை எனக்கு அர்ப்பணம் செய். அப்படி செய்தால் உனக்கு மங்களமும் இல்லை, அமங்கலமும் இல்லை. களங்கமற்ற மனம் உள்ளவனாய் என்னைச் சேர்ந்து முக்தி அடைவாய். யாரிடமும் எனக்கு ஏற்ற தாழ்வில்லை. மனிதர்களிடம் மட்டுமல்ல, பிராணிகளிடம் கூட எனக்கு இனிப்பும் இல்லை, கசப்பும் இல்லை, நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை. என்னிடம் பக்தி உள்ளவர்களெல்லாம் என்னோடு, நான் அவர்களோடு. ஒருவன் ஒழுக்கம் கெட்டவனாக இருந்தாலும் அவர் வேறு தெய்வத்தை வணங்காமல் என்னையே வணங்கினால் அவன் உத்தமமானவன் என்றுதான் கருத வேண்டும். ஏனென்றால் அவன் நல்ல முடிவுக்கு வந்துவிட்டான் அல்லவா? அவன் வெகு விரைவிலேயே எல்லோரையும் விட உயர்ந்த மனிதனாக, அறத்தின் காவலனாக ஆகிவிடுவான். எப்போதும் உன்னதமான அமைதி நிலையை அடைவான். அர்ஜுனா, என் பக்தனுக்கு அழிவே இல்லை என்று நீயும் உறுதி செய்து கொள். அர்ஜுனா, தாழ்ந்தவர்கள் என்று கூறப்படுவோரும் மாதர்களும் வணிகர்களும் நாலாம் வருணத்தவரும் கூட என்னை வணங்கினால் நல்ல கதியை அடைவார்கள். அப்படி இருக்க நற்குடி பிறந்த பிராமணர்களும் பக்திமிக்க ராஜரிஷிகளும் அதே உயர்ந்த கதியை அடைவார்கள் என்பதற்கு வேறு சாட்சியா வேண்டும்? ஆகவே அழியக்கூடிய துன்பம் நிறைந்த இந்த உலகில் நீ இருப்பதால் என்னையே வழிவிடுவாயாக. உன்னை எனக்கு காணிக்கையாக்கு, உள்ளம் முழுவதும் என்னையே நிறுத்து, என்னை நினைத்து என்னையே வணங்கு, என்னை அடைய என்றும் முயற்சி செய். தன்னை மறந்து என் சந்நிதி கலந்தால் தனஞ்சயா, நீ என் தாள்களை அடைவாய். ராஜவித்யா ராஜகுகைய யோகம் முற்றுப்பெற்றது.